Okay okay.
சொல்லுங்க.
5000 ரூபாய் இப்போ அந்த
5000 ரூபாய் பெண்களோட அக்கௌண்ட்ல நாங்கள் விடிய விடிய வர வச்சோம். இதை பிஜேபி தடுக்க பார்க்குது. எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனத்தோடு இந்த மாதிரி கருத்தை திமுக காரங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு மாநில அரசோட அதிகாரம் என்ன? இத்தனை நாள் நீங்கள் அக்கௌண்ட்ல கொடுக்கறதெல்லாம் பிஜேபி கவர்மெண்ட் தடுத்து நிறுத்துச்சா? வேண்டுமென்றே காதில் பூச்சுட்டுருக்க முயற்சி பண்ணுறாங்க. ஏதோ பிஜேபி தடுக்க பார்த்தது மாதிரியும், ஸ்டாலின் அவர்கள் பெண்களோட காவலர் மாதிரியும் அப்படியே வெடி வெடிய பணத்தை எடுத்து கொடுத்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. இந்த கவர்மெண்ட்டே ஒரு ட்ராமா கவர்மெண்ட்டு. இப்போ இன்னொரு ட்ராமாவை பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு அரசாங்க அலுவலகத்துக்கு முன்னாலேயும் அரசாங்க ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ப்ராமிஸை நீங்கள் நிறைவேற்றுங்க, எங்களுக்கு கொடுத்த உத்தரவாதத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. ஆனால் கோடைக்கால சிறப்பு இதாங்க முதல் தடவை கேட்குறோம். நாங்களும் பார்க்குறோம், 5 வருஷமாக கோடைக்காலம் வந்தது, ஒழுங்காக தண்ணியும் கூட விடலை கவர்மெண்ட்டு. இப்போ மட்டும் புதுசாக 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் யார் காதில் பூச்சுத்துற வேலை? அதனால் தமிழகத்து பெண்கள் ஒவ்வொரு நாளும் அவங்க வீட்டை விட்டு வெளியில் போனால் பாதுகாப்பாக வீட்டுக்கு வருவாங்களான்னு சொல்ல முடியாது. தங்களோட பெண் குழந்தைங்களை அனுப்புனாங்கன்னு சொன்னால் காலேஜ் சேஃபாக இல்லை, ஸ்கூல் சேஃபாக இல்லை, பஸ் ஸ்டாண்டு சேஃபாக இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் சேஃபாக இல்லை, எப்படா திரும்பி வருவாங்கன்னு பதற்றத்தோடு இருக்காங்க. ஆனால் 5000 ரூபாய் கொடுத்ததெல்லாம் மறக்க வைக்க பார்க்குறாங்க. பெண்கள் மறக்க மாட்டார்கள், உங்களை மன்னிக்கவும் மாட்டார்கள். நீங்கள் வீட்டுக்கு போவது உறுதி.
நடிகை குறித்து பேசணும் நயினார் அவர்கள் பேசியது பூதாகரமாக்குறாங்க.
திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப அமைதியாக பண்பாக பேசக்கூடியவர்.
மகளிர் அணி.
சட்டப்பேரவையில் கூட எல்லாரும் சொல்லுவாங்க. நானாவது கொஞ்சம் ஆக்ரோஷமாக அதாவது கொஞ்சம் பேசுவேன். பட் அவர் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக நாகரிகமாக பேசக்கூடியவர். எதனால் செல்வி த்ரிஷா அவர்களை பற்றி அந்த மாதிரி ஒரு ரெஃபர் பண்ணாருன்னு தெரியல. எனக்கு அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நிச்சயமாக என்னோட கருத்தை நான் அவர்கிட்ட சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு உங்கள் கட்சியில் கட்சிக்குள்ளே இருக்கிற பெண் நிர்வாகிகளுக்கு உங்கள் கட்சி நிர்வாகியே பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க. அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஒரு சிவாஜின்னு ஒரு பேச்சாளர், காதில் கேட்க முடியாதுங்க, நீங்கள் மீடியாக்காரங்க கூட கேட்க முடியாது. அந்த மாதிரி அசிங்கமாக பேசுகிற ஒருத்தரை இன்றைக்கும் கட்சியில் வச்சுட்டு ஊரில் இருக்கிற எதிர்கட்சி பெண் தலைவர்களெல்லாம் திட்டிட்டு இருக்கீங்க. அதே போல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி பாலியல் தொல்லை எந்த இடத்துல இல்லை. ஆனால் என்னவோ திடீர்னு பெண்களுக்கு அப்படியே அவமானம் நடந்துட்ட மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை ஊதி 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 பெருசு பண்ண பார்க்குறாங்க. அதனால் இதில் வந்து கருத்து தெரிவிக்கிறக்கோ கண்டனம் தெரிவிக்கிறக்கோ திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. நன்றி.